Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க, இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சியாகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் தனுசு ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் lord of six and eleven, அதாவது ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வந்து பாருங்க, இப்ப ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவாவே தனுசு நிறைய பேர் வந்து ஜோதிடம் பார்க்க வரும்போது இயற்கையாவே கேட்கறது உண்டு. சுக்கிரனை பத்தி ஏதாவது பேசுறாங்கன்னா, மேடம் எங்களுக்கு சுக்கிரன் இயற்கையாவே நல்லதே செய்ய மாட்டானே, ஏன்னா நாங்க குருனோட ஆதிக்கம் பெற்றவங்களாச்சே, சுக்கிரன் எங்களை கெடுக்குவான், கெட் அதாவது மொத்தமா கெடுத்துருவான் அப்படின்னு தானே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து பாருங்க யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம். அப்ப ஜென்ரலா சுக்கிரனை பத்தி பேசணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வார்த்தை சொல்லுவாங்க. அப்ப சுக்கிர தசையில இப்ப இருக்குமே கெடுத்துருவானா சுக்கிரன்? அவன் நல்ல பாவத்துல கூட இருப்பான், நல்ல பாவத்துல இருந்தா கூட தனுசுக்கு அவன் நல்லதே செய்ய மாட்டானாமே, மாத்தி ஆப்போசிட்டா கெட்டதுதான் செய்வானாமே அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. இது வந்து எந்த வீடியோஸ்ல யார் சொன்னாங்க அப்படின்னு தெரியல. பொதுவாவே வந்து பாருங்க, அவங்க மனுஷங்க கிடையாது, அவங்க வந்து பாருங்க கிரகாஸ், பிளானட்ஸ். பிளானட்ஸ் எப்பயுமே பொய்யும் சொல்றது இல்ல. அவங்க செய்யக்கூடிய வேலை எந்த பாவத்துல உட்கார்ந்து என்ன வேலை செய்யணும்னு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை கரெக்டா செய்வாங்க. அதை ஒரு உதாரணத்தோட சொல்றேன் அப்படின்னா, இப்ப நானு மனுஷி, நான் வந்து எனக்கு ஒருத்தவங்க பிடிக்காதவங்க வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்க, உறவுக்காரங்களாவே இருந்தா கூட அவங்க கெட்டு போயிடணும் கெட்டு போயிடணும் நினைச்சிட்டே இருப்பேன். என்னடா இவங்க இவங்க நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இவங்க வீட்டுல போய் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், நல்லா வாழுறாங்களே, ஐயோ வாழக்கூடாது வாழ விடக்கூடாது அப்படின்ற மனசு சொல்லிட்டே இருக்கும். ஏன்னா ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீங் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கடவுளுக்கு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கிடையாது, பாரபட்சம்லாம் கிடையாது. நீ எந்த இடத்துல உட்கார வச்சிருக்க அந்த வேலையை அவங்க கரெக்டா செய்வாங்க. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் குரு பகவான் வச்சுக்கோங்களேன், நான் வந்து என்னோட எதிரி வீட்டுக்கே போனா கூட நல்லது செய்யக்கூடிய இடத்துல போய் என்ன உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு போது அங்க நான் நல்லதுதான் செய்வேன், கெடுக்க மாட்டேன். புரியுதுங்களா? சோ அது ஒரு தப்பான கருத்து, கவலைப்படாதீங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க, இப்ப தனுசு ஆறாம் பாவத்துல இருக்கும் போது அவர் ஏதாவது கெட்டது செய்வார்னா அந்த பாவமே என்ன பண்ணுவாரு, ருண ரோக சத்ருஸ்தானம், கடன் பெரிய லெவல்ல வாங்க வேண்டாம் இந்த ஒரு மாசம்.
ஓகேங்களா? யார்கிட்டயும் பெரிய லெவல்ல சண்டை போட வேண்டாம். நீங்க யார்கிட்டயும் சண்டை போடுற பர்சனாலிட்டிஸே கிடையாது இல்லையா? புத்திமான், புத்திசாலிகள் நீங்க. நீங்கெல்லாம் பெருசா யார்கிட்டயும் சண்டை போட மாட்டீங்க, கச்ச கச்சன்னு பேசவே மாட்டீங்க. அப்புறம் என்ன இருக்கு, நாங்க தான் இப்படி கத்தி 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 பேசிட்டு இருக்கோம். இதே தனுசு ஒருத்தவங்க அஸ்ட்ராலஜர் சொல்றாங்கன்னா நாளே வார்த்தை நச்சுன்னு நிதானமா அழட்டிக்காம சொல்லிப்பாங்க. நாங்கெல்லாம் அப்படியே வேத்து வெடாசிக்குன்னு அப்படியே வந்து பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணியை குடிச்சுன்னு குடிச்சுன்னு பேசிட்டு இருக்கேன் நானு. இதே தனுசு வந்து அப்படியே பேசவே மாட்டாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டா, ரொம்ப வந்து பாருங்க சிம்பிளா, ரொம்ப ஹம்பிளா பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that arguments அப்படின்றது வேண்டாம். நீங்க பெருசா ஆர்குமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் இப்ப நேரம் சரியில்லை அப்படின்றதுனால சுக்கிரனோட ஆறாம் பாவம் அப்படின் போது நமக்கே வந்து பாருங்க காடு சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிம்பாங்க. நம்மளுக்கே சட்டுன்னு கோவம் வரும், பட்டுன்னு பேசுறதுக்கு சான்ஸ் இருக்கு, அதனால பேச வேண்டாம் அப்படின்னு சொல்ற, ஆர்கியூ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ற. உடல் சார்ந்த உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாவே சுக்கிரன் அப்படின்னா அடிவயிறு, பிறப்புறுப்பு இது சார்ந்த பகுதிகள். அப்ப அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், காம்ப்ளிகேஷன்ஸ், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. சோ அதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நம்ம வந்து பாருங்க டிராவல் பண்றோம் அப்படின்னும் போது கொஞ்சம் தண்ணி எல்லாம் நல்லா குடிச்சுக்கோங்க, சாப்பாடு எல்லாம் பாத்துக்கோங்க. பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வேண்டாம். எந்த விஷயத்துல கான்சியஸா இருக்கணும்னு சொல்லிட்டேன். சரிம்மா, இருந்தாலும் நீங்க வந்து பரிகாரம்னு ஏதாவது சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்துல எங்களுக்கு என்னம்மா பரிகாரம் அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க இந்த வடநாட்டுல நம்ம பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரி காலங்கள்ல ஒன்பது ராத்திரிகள் வரும் பாத்தீங்கன்னா, அந்த நவராத்திரி காலகட்டத்துல சின்ன சின்ன குழந்தைங்களை கூப்பிட்டு அந்த குழந்தைங்களை அம்பிகையாவே பாவிச்சு அந்த குழந்தைங்களுக்கு பாத பூஜை எல்லாம் செஞ்சு காலெல்லாம் கழுவி குழந்தைங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாருங்க ஸ்வீட்டு, பூரி, குழந்தைங்க என்ன சாப்பிடும், பூரி, இட்லி, தோசை அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றத விட பூரினா குழந்தைங்களுக்கு பிடிக்கும், உருளைக்கிழங்குனா பிடிக்கும், இந்த பால் சம்பந்தப்பட்ட ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு குழந்தைங்க கிட்ட நல்-, நல்ல வயிறார சாப்பாடு போட்டு குழந்தைங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. என்ன நினைப்பாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களையே அம்பிகையா பாவிப்பாங்க. அந்த குழந்தைங்களோட வயசு ஏறக்குறைய ஒரு அஞ்சு வயசுல இருந்து ஒரு பத்து வயசு வரைக்கும் குழந்தைங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதத்துல ஒரு நாள் மூணு குழந்தை, இல்லைன்னா அஞ்சு குழந்தை, இல்லைன்னா ஏழு குழந்தை, இல்லைன்னா ஒன்பது குழந்தை, இல்லைன்னா பதினோரு குழந்தை, உங்களுக்கு எப்படி சௌரியப்படுமோ குழந்தைங்களை கூப்பிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி உபசரணம் பண்றீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். எங்க எங்க வீட்டு பக்கத்துல இருக்க பொம்பளைங்க எல்லாம் எனக்கு ஆவாதுங்க, அவ புள்ளைய போய் நான் எப்படி கூப்பிடுறது? பொம்பளைங்களாம் ஆவாம கூட போட்டோம், பெரியவங்களாம் ஆவாம கூட போட்டோம், குழந்தை சாட்சாத் அம்பிகையினோட ஸ்வரூபம். சோ நீங்க குழந்தைய கூப்பிட்டு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.